டெங்கு ஒழிப்பு ஒப்பந்த ஊழியர்களுக்கு கடந்த 3 மாதங்களாக சம்பளம் வாங்காமல் இருப்பதையும், தினசரி தூய்மை பணியில் ஈடுபடும் ஒப்பந்த ஊழியர்களும் ஒவ்வொரு மாதமும் காலதாமதப்படுத்தி சம்பளம் வழங்கும் தமிழக அரசின் நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து 100க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பரபரப்பு. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகராட்சியில் உள்ள சுமார் 27 வார்டுகளிலும் 100க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் தினசரி தூய்மை பணியில் ஈடுபட்டு வருவது வழக்கம். அவ்வாறு தூய்மை பணியில் ஈடுபட்டு வரும் ஒப்பந்த ஊழியர்களுக்கு தனியார் நிறுவனத்தின் மூலம் ஒவ்வொரு மாதத்தின் இறுதியில் அல்லது மாத துவக்கத்தில் சம்பளம் வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் விடியா திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற இந்த 3.5 ஆண்டுகளில் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களுக்கு முறையாக சம்பளம் வழங்கப்படாமல் இருந்து வந்துள்ளது. இதனை கண்டிக்கும் விதமாக கடந்த சில வருடங்களில் மட்டும் சுமார் 300க்கும் மேற்பட்ட போராட்டங்களை நடத்திய ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய மாத சம்பளத்தை போராட்டத்தின் அடிப்படையிலேயே பெற்று வந்துள்ளனர். ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களில் டெங்கு ஒழிப்பு பணியாளர்களுக்கான சுமார் 30 நபர்களுக்கு கடந்த 3 மாதங்களாக அவர்களை பணியில் அமர்த்திய தனியார் நிறுவனம் அறந்தாங்கி நகராட்சி நிர்வாகம் ஊதியத்திற்கான தொகையை தரவில்லை என கூறி நிறுத்தி வைத்துள்ளது. மேலும் தினசரி துப்புரவு பணியில் ஈடுபடும் ஒப்பந்த ஊழியர்களுக்கான சுமார் 100க்கு 100 பேருக்கு கடந்த அக்டோபர் மாதத்திற்கான ஊதியத்தை இன்றைய நாள் தேதி வரை வழங்கப்படாமல் இருந்து வந்துள்ளது. ஒவ்வொரு முறையும் தங்களுடைய ஊதியத்தை தர மறுக்கும் தனியார் ஒப்பந்த நிறுவனத்தை கண்டித்தும், முறையாக நிதி பகிர்வை அளிக்காத நிர்வாகத்தை கண்டித்தும் ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் சுமார் 100க்கும் மேற்பட்டோர் அறந்தாங்கியில் உள்ள நகராட்சி அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தொடர்ந்து அரசு மற்றும் நகராட்சி நிர்வாகத்திற்கு எதிரான கண்டன கோஷங்களையும் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்களுக்கு வழங்க வேண்டிய ஊதியத்தை நகராட்சி நிர்வாகம் உடனடியாக வழங்க வேண்டும் என்றும், அதனை ஒவ்வொரு மாதமும் முதல் தேதியில் வழங்க ஆவணப்படுத்த வேண்டும் என்றும், அவ்வாறு செய்யவில்லை என்றால் தாங்கள் பணிக்கு திரும்ப மாட்டோம் என்று எச்சரிக்கை விடுத்தனர்.
காத்திருப்பு போராட்டம், காத்திருப்பு போராட்டம். ஐயையோ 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 ஐயையோ! மாதம் பூரா வேலை பார்த்து, மாதம் பூரா வேலை பார்த்து சம்பளம் இல்ல, சம்பளம் இல்ல, சம்பளம் இல்ல, சம்பளம் இல்ல. தெரு கூட்ட ஊழியருக்கு, தெரு கூட்ட ஊழியரை வயிற்றுல அடிக்கிறான், வயிற்றுல அடிக்கிறான், வயிற்றுல அடிக்கிறான், வயிற்றுல அடிக்கிறான். ஐயையோ ஐயையோ! நியாயம்தானா, நியாயம்தானா?